இதை இப்போ வந்து நம்மளோட விஜி மேடம் வந்து இருக்காங்க. அந்த விஜி மேடம் வந்து அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை வந்து அவங்க ஷேர் பண்ணுவாங்க. விஜி மேடம் வந்து ஒரு சீனியர் மெடிடேட்டர் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ரொம்ப நாளாகவே அவங்க வந்து இந்த Meditation வந்து பயிற்சி பண்ணிட்டு வராங்க. அதனால அவங்க வந்து பயிற்சி பண்ணினது மட்டுமல்ல, அவங்க கத்துக்கிட்டது மட்டுமல்ல, மற்றவங்களுக்கும் அந்த தியானத்தை வந்து ரொம்ப அழகா சொல்லித்தர்றாங்க. அது மட்டுமல்ல, எங்க புத்தா சிவோல இருந்து பல வகையான எக்ஸிபிஷன்ஸ் எல்லாம் நடக்கும்போது அந்த புத்தா சிவோல இருந்து ஒரு ஸ்டால் போட்டு அந்த ஸ்டால்ல வந்து நிறைய பேரை வந்து அந்த எக்ஸிபிஷனை பார்க்க வரவங்க எல்லாம் கூட அந்த ஸ்டாலுக்கு வந்து அந்த மெடிடேஷனை கத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட நாங்க புத்தா சிவோல பண்ணக்கூடிய வழக்கங்கள் இருக்கு. அந்த மாதிரி அந்த எக்ஸிபிஷன் எங்க நடந்தாலும் எப்ப நடந்தாலும் இந்த விஜி மேடம் கரெக்டா அங்க இருப்பாங்க. அவங்களுடைய அந்த 2 நாள் 3 நாளோ எடுத்து நிறைய பேருக்கு வந்து அந்த தியானத்தை வந்து சொல்லி கொடுத்து அந்த மாதிரி இந்த ஒரு மெடிடேஷனுக்கு வந்து அவங்க பெரிய வந்து சேவை செய்யறாங்க. அது மட்டுமில்ல, அவங்க வந்து ஒரு அலுவலகத்துல வேலை பண்றாங்க. அவங்க வந்து ஒரு இல்ல தலைவி, அப்புறம் ஒரு மெடிடேட்டர், அவங்க ஒரு நல்ல டீச்சர். அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு தமிழ்ல வந்து நல்ல ஒரு அழகான மொழி வளம் இருக்கு. நீங்க வந்து இன்னைக்கு இந்த ஞான குறிப்பு படிக்கிறீங்க இல்லையா, அதாவது விஸ்டம் நோட் அப்படின்னு அவங்க வந்து ஒவ்வொரு நாளும் அந்தந்த கிளாஸுக்கு கரஸ்பாண்டிங்கா போடுறோம் இல்லையா, அந்த இதுல வந்து அவங்க வந்து பெரும் உதவியாக விஜி அவங்க இருந்தாங்க. ஏன்னா இந்த ஒரிஜினல் நோட்ஸ் எல்லாம் இங்கிலீஷ்ல இருந்து நாங்க தமிழ்ல கொண்டு வர வேண்டியிருந்தது. அப்படி கொண்டு வரும்போது வந்து விஜி மேடம் வந்து அவங்க வந்து ரொம்ப ரொம்ப உதவி செஞ்சாங்க. ஸோ இப்படி பல வகையான பல திறமைகள் கூட இருக்கிற விஜி மேடம் நான் இந்த செஷனுக்கு வரவேற்கிறேன். மேடம் ப்ளீஸ் வந்து உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க.
நன்றி வித்யா மேம், உங்களோட அழகான இன்ட்ரோடக்ஷனுக்கு. மேம் சொன்ன மாதிரி அவ்வளோ பெரிய வேலை எல்லாம் நான் ஒன்றும் பண்ணலை, ஏதோ என்னால் முடிஞ்ச சின்ன சின்ன ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கேன். இதெல்லாம் டீம் ஒர்க் தான். முதலில் நம்மளை வழிகாட்டி கொண்டிருக்கும் நமது குரு பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜிக்கு என்னோட முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம Buddha CEO, PMC team, அப்புறம் பிஎஸ்எஸ்எம் எல்லாருக்கும் என்னோட நன்றிகள் அண்ட் வணக்கம் தெரிவிச்சுக்கிறேன். நான் என்னோட பேர் விஜி. நான் வந்து சென்னை வளசரவாக்கத்துல இருந்து பேசுறேன். நான் வந்து ஒரு ஐடி நிறுவனத்துல பணிபுரிஞ்சிட்டு இருக்கேன். ஸோ நான் தியானம் வந்து ஒரு கிட்டத்தட்ட 3 வருடங்கள் 3 மாதங்கள் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் 2020 செப்டம்பர்ல ஆரம்பிச்சேன் இந்த ஆனாபானசதி தியானம்.
முதல்ல நான் வந்து தியானத்துக்குள்ள எப்படி வந்தேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்னோட எக்ஸ்பீரியன்ஸஸ் ஷேர் பண்றேன். இந்த தியானத்துல எப்படி வந்தேன்னா, அந்த 2020 செப்டம்பருக்கு ஒரு 4-5 இயர்ஸ் முன்னாடி, இப்போ வெஜிடேரியனிசம் டாபிக் பேசுனதுனால அதையும் கொஞ்சம் அப்படியே டச் பண்றேன். ஸோ இதுக்கு வரதுக்கு ஒரு 4 or 5 years முன்னாடியில இருந்தே நான் வந்து ஆல்மோஸ்ட் வெஜிடேரியனா இருந்தேன். அதாவது நான் வெஜிடேரியன் ஃபேமிலி தான் பேக்ரவுண்டு. பட் நான் வந்து சாப்பிட்றதெல்லாம் நிறைய கம்மி பண்ணிட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டு அப்பப்ப நிறுத்திடுவேன். பட் கூட இருக்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட சொல்லி வற்புறுத்தும் போது கொஞ்சம் டெம்ப் ஆகி சாப்பிடுவேன். இப்படிதான் ஆன் அண்ட் ஆஃப் நான் வந்து வெஜிடேரியனிசம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து இந்த தியானத்துக்கு வரதுக்கு ஒரு 2 இயர்ஸ் முன்னாடில இருந்து கம்ப்ளீட் வெஜிடேரியனா மாறிட்டேன். ஏன் மாறினேன்னா, நம்ம அனிமல்ஸ் எல்லாம் வந்து கொலை பண்றது பாவம் அப்படின்ட்டு நான் நிறைய சில வீடியோஸ்ல அந்த ஃபேஸ்புக்ல அதெல்லாம் போடுவாங்க, எப்படிலாம் டார்ச்சர் பண்ணுவாங்க அனிமல்ஸ், இந்த ஃபார்மிங் இண்டஸ்ட்ரியில இருக்கட்டும், இல்ல வந்து இந்த ஸ்லாட்டர் ஹவுசஸ், இந்த மீட்டெல்லாம் ப்ரொடியூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த இடத்துல எப்படி கொலை பண்றாங்க, அந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்து நான் அழுது அதுக்கு நிறுத்திட்டேன் டோட்டலா. பட் எக்கு மட்டும், முட்டை மட்டும் சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் இந்த இதுக்கு மெடிடேஷனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நல்ல ஸ்ட்ராங்கான ரீசன்ஸ் கிடைச்சது ஏன் நம்ம வெஜிடேரியனிசம் ஃபாலோ பண்ணணும். ஹெல்த் வைஸ் நான் என்னைக்குமே பெருசா யோசிச்சது கிடையாது. நான் வந்து முதல்ல வந்து பாவம், விலங்குகளை கொல்றது பாவம் அப்படின்றதுனால நிறுத்தினது. இப்ப ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்ததுக்கு அப்புறம் வந்து நிறைய ரீசன்ஸ் ஏன் அதை வந்து பண்ணக்கூடாது, நம்ம ஆன்ம வளர்ச்சியில அது எந்த அளவுக்கு தடையா இருக்கும், மற்றவர்களை ஏன் அந்த அனிமல்ஸ் எல்லாம் கொல்லக்கூடாது அப்படின்னு நிறைய ரீசன்ஸ் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா ஸ்ட்ராங்கா நிறுத்திட்டேன் இந்த மெடிடேஷனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம், இன்க்ளூடிங் எக்ஸ். அது ஸோ இந்த மாதிரி தான் என்னோட மெடிடேஷனுக்கு முன்னாடி போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிச்சது. ரொம்ப மொனோட்டனஸா அப்படியே ரெகுலரா ஒரே வேலையை பண்ணிட்டு இருக்கோம், வீட்டுக்கு வரோம், ஆஃபீஸ்க்கு போறோம், வேலை பண்றோம், இப்படியே போயிட்டே இருந்தது. ஒரு பிடித்தமே இல்லாத மாதிரி இருந்துச்சு வாழ்க்கையில. அப்பதான் வந்து இந்த ஆனாபானசதி தெரியறதுக்கு ஒரு 2 இயர்ஸ் முன்னாடியில இருந்து என்ன பண்ணேன், இந்த யூடியூப்ல நிறைய இந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி டிஸ்கோர்சஸ், ஆன்மீக சொற்பொழிவுகள்லாம் இருக்கும். உவே கிருஷ்ணசாமி ஐயரோட ஸ்ரீமத் பாகவதம், அந்த மாதிரி, அப்புறம் கீதா உபதேசம் அந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் பிரம்மகுமாரிஸ்ல வந்து சிஸ்டர் சிவானியோட ஸ்பீச்ல ரொம்ப நல்லா அற்புதமா இருக்கும். நம்ம தாட் பேட்டர்ன்ஸ் எல்லாம் மாத்துற மாதிரி நிறைய ஸ்பீச் கொடுப்பாங்க, அதெல்லாம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் நம்ம சத்குரு ஜக்கி வாசுதேவோட ஸ்பீச், இந்த மாதிரி நிறைய சொற்பொழிவுகள், ஆன்மீக சொற்பொழிவுகள் யூடியூப்ல பார்த்துக்கிட்டே இருந்தேன். அப்போ ஒரு பீரியட்ல இதுக்கு வரத்துக்கு ஒரு 1 மந்த் முன்னாடி, ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடியில இருந்து எனக்கா வந்து, எனக்கு சின்ன வயசுல இருந்து தியானம்ன்ற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கேனே தவிர அது வந்து எப்படி பண்ணணும் அப்படின்ற வந்து எனக்கு தெரியல. எனக்கு பெரிய எக்ஸ்போஷர் அப்பெல்லாம் கிடையாது, அப்பெல்லாம் யூடியூப்லாம் கிடையாது நான் படிச்ச காலத்துல எல்லாம். ஸோ நிறைய பேர் கூட ரொம்பலாம் நான் மிங்கிள் ஆக மாட்டேன், பேச மாட்டேன். I am not a very socialising person கிடையாது. அதனால வந்து தியானத்தை கத்துக்க முடியாமலே போச்சு. பட் அந்த வார்த்தை மேல ஒரு ஈர்ப்பு மட்டும் இருந்துட்டே இருக்கும். அது என்ன நம்ம கத்துக்கணும், இதுல ஏதோ இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ இந்த இதுக்கு வரதுக்கு ஒரு மாசம் முன்னாடி, ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடியில இருந்து நானா வந்து என்ன அறியாமலே வந்து தியானத்தை வந்து நம்ம கத்துக்கணும், யார் மூலமா எனக்கு சொல்லிக் கொடுங்க கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து கடவுளை வேண்டாம். கடவுள்னா எப்படின்னா, நான் வந்து சின்ன வயசுல இருந்தே வந்து இந்த கோயிலுக்கு போறதுல பெரிய ஈடுபாடு கிடையாது. பூஜை அந்த புரஸ்காரம் எல்லாம் பண்றதுல அம்மா அப்பா எல்லாம் பண்ணாங்கன்னா கூட நான் அதுல ரொம்ப இன்வால்மெண்ட்டே காமிக்க மாட்டேன். ஸோ மனசுல நினைச்சு வேண்டிக்கிறது தான் வந்து நான் வேண்டுதல் அப்படின்னு நினைப்பேன். ஸோ அந்த மாதிரி ப்ரேயர்ஸ் தான் நான் வச்சுட்டு இருந்தேன். கடவுள்கிட்ட எனக்கு யார் மூலியமா எனக்கு தியானத்தை சொல்லிக் கொடுங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு தோண ஆரம்பிச்சுது. அந்த டைம்ல தான் அந்த பிஎம்சி யூடியூப் வீடியோஸ்லாம் எனக்கு வந்து பார்க்க ஆரம்பிச்சேன். அதுல வந்து நிறைய பிரமிட் மாஸ்டர்ஸோட ஸ்பீச், அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸஸ் ஷேரிங் அதெல்லாம் பார்த்தேன் நான். அவங்க எப்படி தியானத்தினால அவங்க எப்படியெல்லாம் வந்து அனுபவங்கள் இருந்துச்சு, அவங்க எப்படியெல்லாம் முன்னேறினாங்க, எப்படியெல்லாம் அவங்க லைஃப் வந்து மாறுச்சு அப்படின்ற வீடியோஸ்லாம் நிறைய பார்க்க ஆரம்பிச்சேன். அப்போ முக்கியமா வந்து ஐயப்பா பிண்டி சார், அதுக்கப்புறம் வந்து கிரிஜாராஜன் மேடம் இவங்களோட இது, அப்புறம் பிரதீப் விஜய் சாரோட ஸ்பீச், இந்த மாதிரி நிறைய pyramid masters, senior pyramid masters இருக்காங்க, அவங்களோட இதெல்லாம் பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து அப்பதான் வந்து பிஎம்சி அந்த கொரோனா டைம்ல வந்து PMC Tamil லைவ் டிவி ஒன்று போச்சு, 24 ஹவர்ஸ் நினைக்கிறேன். எப்பொழுதுமே அதுல ஓடிட்டே இருக்கும். ஒன் ஆர் the other யாரா ஒரு பிரமிட் மாஸ்டர் வந்து அவங்களோட தியான அனுபவங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு இப்படி ஆச்சு அப்படி ஆச்சு. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு மோட்டிவேஷன் வந்துச்சு. அதுல வந்து ஒரு கால் சென்டர் நம்பர் மாதிரி, கால் சர்வீசஸ் நம்பர் சொல்லுவாங்க, ஃப்ரீயாவே Meditation சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் கால் பண்ணி அதுக்கப்புறம் ஜூம்ல இணைஞ்சு ஜூம் மூலியமா தான் நான் அந்த Anapanasati தியானத்தை வந்து நான் கத்துக்கிட்டேன். அப்படிதான் இதுக்குள்ள வந்தேன். ஸோ வந்தபோது பாத்தீங்கன்னா என்னால ரொம்ப நேரம் உட்காருவேன், ஆனா அந்த தாட்லெஸ் ஸ்டேட்டே எனக்கு வராது. அதனால எல்லா ஜூம் செஷன்லையும் எல்லார்கிட்டையும் கேட்கிற ஒரு கேள்வி நான் என்ன கேட்பேன்னா, எனக்கு தாட்லெஸ் ஸ்டேட்டே வர மாட்டேங்குது, இன்னும் எவ்வளவு நாள் ஆகும், எப்படி நான் மெடிடேட் பண்றது, எனக்கு Meditation வர மாட்டேங்குது. ஏன்னா நான் எப்பொழுதுமே ரொம்ப யோசிக்க ஒரு பர்சன் தான், எப்பொழுதுமே ஏதாவது ஒன்னா the other thing எப்ப பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருப்பேன். ஸோ எனக்கு தியானம் பண்றதே ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கா தான் இருந்துச்சு. பட் என்னன்னா அதை நான் விடாப்பிடியா பண்ணணும், டெய்லி பண்ணணும் அப்படின்றது மட்டும் எனக்கு மனசுல தோணுச்சு. அந்த மாதிரிதான் வந்து ரொம்ப காலமா தொடர்ச்சியா ஒரு நாள் கூட விடாம அந்த மாதிரி பண்ணி தான் ஓரளவுக்கு ஒரு நல்ல ஸ்டேட்ல இப்ப நான் வர முடிஞ்சது Meditation ல. ஸோ இந்த மாதிரி நான் மெடிடேஷனுக்குள்ள வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் எப்படி எனக்கு லைஃப் சேஞ்ச் ஆச்சு, என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து எனக்கு வித்தின் ஒரு 3 months அப்படி சொல்லலாம், ஒரு 3 மாசத்துக்குள்ளே பாத்தீங்கன்னா என்னோட தூக்கம், நான் வந்து சரியா தூங்க மாட்டேன். ரொம்ப டிஸ்டர்ப்டா தான் தூங்குவேன், முழிச்சுப்பேன். எப்படின்னா நிறைய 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 கனவுகள் வரும் எனக்கு டெய்லி. அந்த மாதிரி ஒரு நிம்மதியான தூக்கமே எனக்கு வந்து இருக்காது. அந்த மாதிரிதான் வந்து எப்பொழுதுமே சின்ன வயசுல இருந்தே நான் அப்படிதான் இருந்தேன். பட் இந்த தியானத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் ஒரு 3 மாசத்துக்குள்ளேயே எனக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சுது. முன்னெல்லாம் வந்து 8 மணி நேரம் தூங்குவேன். ஏன்னா 8 மணி நேரம் தூங்கணும், 10 மணி நேரம் தூங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 மணி நேரம் தூங்கினாலுமே எனக்கு வந்து அந்த ஃப்ரெஷ்னஸ் இருக்காது, அந்த புத்துணர்ச்சி இருக்காது எழுந்த உடனே.
த்ரூ அவுட் the டே வந்து எனக்கு தூக்கம் ஒரு மாதிரி தூக்கம் வந்துட்டு ஒரு மாதிரி சோடையா இருக்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனா இந்த 3 மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னோட தூக்கம் அளவு வந்து கம்மியாயிடுச்சு. 8 மணி நேரம் தூங்குறேன் நான் வந்து 6 மணி நேரம், அப்புறம் சில நாள்லாம் வந்து ஈவன் 3 மணி நேரம் 4 மணி நேரம் கூட எனக்கு தூக்கம் போதுன்ற மாதிரி இருக்கும். மீதி நேரத்துல வந்து இன்னும் கொஞ்சம் தியானம் பண்ணுவேன் அந்த மாதிரி. ஸோ எனக்கு என்னாச்சுன்னா அந்த ஒர்க் லைஃப் பேலன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா அட்ஜஸ்ட் பண்ண முடிஞ்சுது. ஸோ இனிஷியல் டேஸ்ல பாத்தீங்கன்னா அது எப்படின்னா நான் கொஞ்சம் தூக்கத்தை தியாகம் பண்ணி தான் தியானம் பண்ணேன். தூக்கத்தை கட் பண்ணி கட் பண்ணி தான் வந்து தியானத்துல உட்காந்தேன். ஏன்னா என்னோட மைண்ட் செட் படி 8 மணி நேரம் தூங்கணும், அதுல வந்து கொஞ்சம் தூக்கத்தை குறைச்சி நான் தியானம் பண்ண ஆரம்பிச்சேன். அப்புறம் ஆட்டோமேட்டிக்கா தியானம் பண்ண பண்ண தூக்கம் ஆட்டோமேட்டிக்கா கம்மியாக ஆரம்பிச்சு, தேவைப்படலை. அதுவும் இல்லாம நல்ல குவாலிட்டியான ஸ்லீப். அதனாலதான் வந்து எழுந்த உடனே நல்ல ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்க முடியுது. அந்த தியானம் பண்ணி முடிச்சாலும் நல்ல புத்துணர்ச்சியா இருக்கும். அந்த என்டையர் டே பாத்தீங்கன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கும். நமக்கு அந்த அந்த சோம்பேறித்தனமோ இல்லை வந்து அந்த சோர்வோ இல்லாம நல்லா உற்சாகமா வேலை செய்ய முடியுது. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் பார்த்த சேஞ்ச். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு வந்து கழுத்து வலி இருக்கும் எப்பொழுதுமே. பல வருடங்களா எனக்கு கழுத்து வலி, எஸ்பெஷலி நான் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து, ஏன்னா சாஃப்ட்வேர் கம்பெனியில ஒர்க் பண்றதுனால இந்த லேப்டாப்பு, கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டே, இந்த மானிட்டர் பார்த்துட்டே இருக்கிறதுனால எனக்கு வந்து ரொம்ப வருடங்களா வந்து நெக் பெயின் இருந்துச்சு. டாக்டர்ஸ் கிட்ட எல்லாம் போயிட்டு வந்து மாத்திரைலாம் அப்பப்போ சாப்பிடுவேன், நிறுத்துவேன். அந்த மாதிரி சில எக்ஸசைசஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அப்படிதான் அந்த எக்ஸசைஸ் பண்ணலைன்னா எனக்கு அந்த ஹோல் டே வந்து வேலையே பண்ண முடியாது. ஆஃபீஸ்ல லீவ் போடும்படியா ஆயிடும்னா அந்த அளவுக்கு பெயின் இருக்கும். அந்த மெடிடேஷன்ல வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து அந்த நெக் பெயின்லாம் நல்லாவே குறைஞ்சுது, நிறைய குறைஞ்சுது. அதாவது ஒரு பேரபிள் லிமிட், என்னால தாங்கக்கூடிய அளவுக்கு குறைஞ்சுது. இப்போ இன்னும் நல்லாவே குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி நல்ல சேஞ்ச் எனக்கு டிராஸ்டிக் சேஞ்ச் தெரிஞ்சது, நெக் பெயின் அந்த கழுத்து வலி போனது. அதுக்கப்புறம் இது எப்படி எனக்கே தெரிய வந்துச்சுன்னா, அது போனதே நான் ரியலைஸ் பண்ணவே இல்லை. இந்த மாதிரி ஒரு ஜூம் செஷன்ல கூப்பிட்டு உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணுங்க அப்படின்னா எனக்கு பெருசா ஒன்றும் அனுபவம் இல்லையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதுதான் அப்பதான் நான் ரியலைஸ் பண்ணேன் எனக்கு வந்து நெக் பெயின் இருந்தது போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரிதான் என்னோட இடுப்பு வலி, பேக் பெயின், ரொம்ப நேரம் உட்காந்துருக்கிறதுனால எனக்கு பேக் பெயின் ஜாஸ்தி இருந்துட்டே இருக்கும் எப்பொழுதுமே. அதுவும் இந்த Meditation பண்ணி ஒரு 6 மந்த்ஸ் அந்த மாதிரி 6 மந்த்ஸ் டியூரேஷன், ஒரு 6 மாசத்துக்குள்ளேயே பாத்தீங்கன்னா அந்த நெக் பெயின், பேக் பெயின் எல்லாமே வந்து நல்லா நிறையவே குறைஞ்சு போச்சு, ரொம்ப நிறைய குறைஞ்சு போச்சு. அந்த மாதிரி எக்ஸசைஸ் கூட தேவையில்லைன்ற அளவுக்கு நல்லா குறைஞ்சு போனது. இதுதான் எனக்கு பிசிக்கலா வந்த சேஞ்சஸ் நான் பார்த்தது. மற்றபடி பாத்தீங்கன்னா லைஃப்ல தான் எனக்கு நிறைய சேஞ்சஸ். எப்படின்னா ஒரு பிரச்சனை ஏதாவது வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை பத்தியே ரொம்ப யோசிச்சுட்டு இல்லாம அதை பத்தி அதுக்கு வந்து என்ன தீர்வு அதை பத்தி யோசிச்சு அதுல வந்து ஒரு முடிவு எடுக்கிற அந்த ஒரு கெப்பாசிட்டி, அந்த மாதிரி ஒரு இது நான் என்னோட தாட் பேட்டர்ன்ஸும் அந்த மாதிரி நிறைய மாறுச்சு. பிரச்சனைன்னு வந்ததுன்னா இந்த பிரச்சனை ஏன் நமக்கு இப்படி நடந்தது அப்படின்னு யோசிக்காம இதுல வந்து நமக்கு என்ன பாடம் இருக்கு அதை நம்ம கத்துக்கணும் அப்படின்றது ஒரு சேலஞ்சை ஒரு சவாலா எடுத்துட்டு அதை ஃபேஸ் பண்ற அந்த தைரியம், அந்த புரிதல், அதாவது வாழ்க்கையை பத்தின புரிதல், அதே மாதிரி நம்ம ஆன்மானா என்ன, நம்ம ஏன் இப்படி பிறந்து வந்திருக்கோம், அந்த மாதிரி நிறைய அந்த பத்ரிஜி சொல்ற மாதிரி நம்ம நிறைய புக்ஸ் படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாரு. சுவாத்தியாயா பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி புக்ஸ் படிக்க படிக்க நம்ம அதே மாதிரி சஜ்ஜன சாங்கத்தியம் பண்ணும்போது எல்லாரோட அனுபவங்கள்லாம் கேட்கும் போதெல்லாம் நமக்கு என்ன ஆகுதுன்னா நம்ம ஆன்மாவை பத்தி நிறைய புரிதல் வரும். அப்ப அந்த லைஃப் வாழ்க்கையை பத்தின புரிதலும் நமக்கு ஜாஸ்தி வரும். அப்படி இருக்கும்போது நம்ம எப்படி பிரச்சனையை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற ஒரு புரிதல் நமக்கு வந்துடும். அதே மாதிரி நம்ம Meditation பண்ணும்போது அதுக்குரிய நம்ம இந்த will power, அந்த சக்தி நமக்கு கிடைக்குது அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா நமக்கு நிறைய படிப்போம், கேட்போம், ஆனா அது வந்து லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு நமக்கு வந்து அந்த சக்தி இருக்காது. அந்த சக்தியை கொடுக்கறது இந்த Meditation. அந்த புரிதலும் வந்து இந்த Meditation பண்றதுனால தான் நமக்கு அந்த புரிதலும் வருது அப்படின்னு நான் நம்புறேன். அப்படிதான் எனக்கு நடந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி அதே மாதிரி எதுவா இருந்தாலும் அப்படியே அக்செப்ட் பண்றது, ஏற்றுக்கொள்றது. இப்போ ஒருத்தவங்க வந்து நமக்கு ஏதாவது பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டாங்க, பிடிக்காத ஏதாவது செஞ்சுட்டாங்க அப்படின்னா உடனே அவங்களை எதிர்த்து இது பண்ணாம அவங்க அவங்க அப்படித்தான் அப்படின்ற மாதிரி யாரை எப்படி இருக்காங்களோ அவங்கள அப்படியே ஏற்றுக்கொள்ற அந்த ஒரு மனப்பக்குவம், அந்த மனப்பான்மை வந்து எனக்கு இதுல வந்ததுக்கு அப்புறம் தான். முன்னாடிலாம் படிப்போம் கேட்போம்னு சொன்ன மாதிரி, ஆனா எனக்கு இம்ப்ளிமெண்ட் பண்றது கஷ்டமா இருக்கும். மெடிடேஷனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த புரிதல் ஜாஸ்தியாகி அதை வந்து லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஒரு சக்தியோ ஒரு மனப்பக்குவம் எல்லாம் எனக்கு வந்திருக்கு. ஸோ அக்செப்டன்ஸ், அதே மாதிரி அந்த லைஃப்ல வர சேலஞ்சஸ் எப்படி ஃபேஸ் பண்றது, அந்த வாழ்க்கையை பாக்குற இந்த கண்ணோட்டம், மக்களை பாக்குற ஒரு கண்ணோட்டம் எல்லாமே எனக்கு வந்து இந்த மெடிடேஷனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் வந்தது. ஸோ ஒரு விழிப்புணர்வும் ஜாஸ்தியாச்சு. முன்னெல்லாம் வந்து எதுக்கு எடுத்தாலும் கோவப்படுறது, கவலைப்படுறது இப்படியெல்லாம் இருக்கும். இப்பெல்லாம் நம்ம என்ன பண்றோம் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு எனக்குள்ள வந்திருக்கு. ஸோ இப்ப கோவப்பட்டேன்னா ஓகே நம்ம கோவப்படுறோம், நம்ம கோவப்படக்கூடாது அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு. பேசிட்டோம், தெரியாம ஒரு வார்த்தையை விட்டுட்டோம்னா அடுத்த தடவை வந்து நம்ம அந்த வார்த்தையை விடுறதுக்கு முன்னாடியே நம்ம யோசிச்சு அதை தடுக்கிறதுக்கு அந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வுல ஒரு முன்னேற்றம் அந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு. அப்புறம் செல்ஃப் கான்ஃபிடன்ஸ். முன்னெல்லாம் வந்து ரொம்பலாம் பேச மாட்டேன், ஐயோ அவங்க கிட்ட போய் பேசுமா, எப்படி பேசுறது, அப்ரோச் பண்றதுக்கே கொஞ்சம் தயக்கம் இருக்கும். அந்த மாதிரி இல்லாம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்ற ஒரு இது புரிதல் வந்ததுக்கு அப்புறம் யாரா இருந்தாலும் போய் அவங்க கிட்ட வந்து அவங்களும் நம்மள மாதிரி ஒரு ஆன்மா தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி போய் அப்ரோச் பண்றது, ஈஸியா அப்ரோச் பண்றது, பேசுறது, அந்த ஒரு பயம் எல்லாம் போனது இந்த மெடிடேஷனுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம். ஸோ எது நடந்தாலுமே வந்து ஒரு பாசிட்டிவா திங்க் பண்ணி அப்ரோச் பண்றது, நேர்மறையா திங்க் பண்றது. ஒரு நல்லது நடந்தாலும் சரி, ஒரு கெட்டதா தெரிஞ்சாலும் சரி, அதையும் வந்து நம்ம பாசிட்டிவா எடுத்துட்டு போற அந்த ஒரு பக்குவம் வந்திருக்கு. முன்னெல்லாம் வந்து எங்கேயா வெளில போனா இது ஒரு பயம் இருக்கும், இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, ஒரு புதுசா ஏதாவது பண்றோம்னா இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, இந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன பண்றது அப்படின்லாம் ஒரு எண்ணம் வரும். இப்பெல்லாம் வந்து எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நடக்கும் அப்படின்ற ஒரு நல்ல அந்த பாசிட்டிவிட்டி நிறைய எல்லா விஷயத்துலயுமே, எது செய்யறதா இருந்தாலும் சரி, பேசுறதா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துலயுமே பாத்தீங்கன்னா அந்த பாசிட்டிவிட்டி நிறைய வந்து இந்த Meditation வந்து கொண்டு வந்திருக்கு. ஸோ எதை அப்ரோச் பண்ணாலும் ஒரு பாசிட்டிவாவே அப்ரோச் பண்றது.
அப்படியே அது வந்து நம்ம நினைச்ச மாதிரி நடக்கலைனாலும் இதுல வந்து வேற ஏதோ ஒரு லெசன் நம்ம கத்துக்க வேண்டியது இருக்கு. ஏன் நடக்கல, நம்ம ஏதாவது தப்பு பண்ணோமா, அதை அனலைஸ் பண்றது, அதை அக்செப்ட் பண்றது, அது நல்லதுக்கு தான் நடக்கும், ஏதோ ஒரு நல்ல ரீசன், இதை விட பெட்டர் ரீசன் இருக்கு, அதனாலதான் அப்படி நடந்திருக்கு அப்படின்ற ஒரு அக்செப்ட் பண்றது, அந்த மாதிரி ஒரு போக்கு, அந்த மாதிரி எல்லாம் எனக்கு நல்லா டெவலப் ஆச்சு. இது மாதிரி மத்த வாழ்க்கையை பாக்குற கண்ணோட்டம், மத்தவங்களோட பழகுறது, பேசுறது, அது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸியா ஆயிடுச்சு. ஸோ நான் நினைக்கிறது தான் முக்கால்வாசி நடக்கிற மாதிரி எனக்கு இப்போ தெரியுது. ரொம்ப சிரத்தை இல்லாம ஜஸ்ட் ஒரு இது நடக்கணும் அப்படின்னு ஒரு தாட் போட்டு ஒரு 2-3 தடவை யோசிப்பேன். அதுக்கப்புறம் எது நடந்தாலும் பிரபஞ்சம் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரண்டர் பண்ணிட்டு இருக்கு. அப்புறம் எது நடந்தாலும் அக்செப்ட் பண்றது. ஸோ இந்த மாதிரி நம்ம ஒரு எண்ணத்தோட இருக்கும்போது எல்லாமே நமக்கு ஈஸியா லைஃப்ல போக ஆரம்பிச்சிடும். ஒரு பெரிய கவலையே பெருசா தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் கொடுத்தது வந்து கண்டிப்பா இந்த தியானம் தான். ஸோ இந்த வெஜிடேரியனிசம் வந்து எப்படி நான் உள்ள வந்தேன்னா, நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஒரு இரக்க குணத்துக்காக தான் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆன்ம வளர்ச்சி வந்து ரொம்ப தடைப்படும் அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒன்னொன்னும் ஒவ்வொரு ஆன்மா தான், எல்லாமே ஒரு ஒரு ஆன்மாக்கள் தான். நம்மளும் ஒரு பிறவில விலங்குகளா கூட இருந்திருக்கலாம். ஸோ அந்த விலங்குகள் பார்க்கும்போது அதுவும் நம்மள மாதிரி ஒரு ஜீவன் அப்படின்னு ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்குன்னு ஒரு சோல் எவல்யூஷன் இருக்கும், அதுக்குன்னு ஒரு ஆன்ம வளர்ச்சிக்கான ஒரு பாதை இருக்கும். அதை நம்ம தடைப்படுத்தினோம்னா அது நமக்கு வந்து ஒரு தீய கர்மா மாதிரி நமக்கு சேர்ந்து நம்மளோட ஆன்ம வளர்ச்சியை வந்து அது தடை பண்ணும், ஸ்லோ டவுன் பண்ணும் அப்படின்ற ஒரு புரிதல் வந்தது. அதுக்கப்புறம் அது அந்த மீட் சாப்பிட்றதுனால அந்த கொலை பண்ணும்போது அதுங்களுக்கு என்ன மாதிரி உணர்ச்சிகள்லாம் இருக்கும், அவங்களுக்கு அந்த ஒரு பயம், ஒரு ஃபேமிலியை விட்டு போறோமேன்ற ஒரு கவலை, அந்த மாதிரி எல்லா நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் அதுல இருக்கும். அதை கன்சியூம் பண்ணும்போது நமக்கும் அந்த மாதிரி நெகட்டிவ் எமோஷன்ஸ்லாம் வரும். இதனால நம்ம Meditation பண்ணும்போது நமக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். நம்ம நான்வெஜ் சாப்பிட்டு மெடிடேட் பண்றதுக்கும் வெஜிடேரியனிசமா ஃபாலோ பண்ணிட்டு மெடிடேட் பண்றதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அதனால நம்ம Meditation நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பண்றோம், அதுக்கப்புறம் நான்வெஜ் போய் சாப்பிட்டோம்னா அதுக்கப்புறம் மெடிடேஷனோட எஃபெக்டும் பெருசா தெரியாது. அதனாலதான் வந்து எஸ்பெஷலி ஃபார் ஸ்பிரிச்சுவல் க்ரோத்து நான் வந்து வெஜிடேரியனிசம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சு இது பண்ணது. ரீசன்ஸ்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நல்லா ஸ்ட்ராங் ரீசன் கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த டெம்டேஷனே வரதுக்கு முன்னாடி இதை பத்தி புரிதல் இல்லாத போது இந்த டெம்டேஷன் இருக்கும், யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது இதுதான் உனக்கு ஹெல்த் அப்படின்னு. அப்போ ஹெல்த்னு சொன்னா கூட எனக்கு என்ன தோணும், டாக்டர்ஸ் கூட அட்வைஸ் பண்ணுவாங்க, நீங்க இது சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, இதுலதான் உங்களுக்கு நிறைய விட்டமின் B12 இருக்கு, புரோட்டீன் இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்ம ஆனா வெஜிடேரியனிசம் ஃபாலோ பண்ணோம்னா அதுக்கு ஈக்குவலா எல்லாமே இருக்கு, நம்ம அந்த மாதிரி உணவுகளை தேடி சாப்பிடணும் அப்படின்றதுதான் நான் யோசிக்கிறது. நம்மளோட ருசி தேவைகளுக்காகவும் நம்மளோட சந்தோஷத்துக்காகவும் இன்னொரு உயிரை கொண்டு நம்ம உயிரை வளர்க்கணுமா, அப்படி ஒரு உயிர் தேவையே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்ததுனால நல்லா ஸ்ட்ராங்கா இப்போ வெஜிடேரியனிசம் ஃபாலோ பண்ணிட்டேன். இவ்வளவுதான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உங்க எல்லாருக்கும்.
அதாவது எவ்வளோ ஒரு லிஸ்ட் ஆஃப் சேஞ்சஸ், அப்புறம் நீங்க எப்படி மாறினீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொன்னீங்க. ஒண்ணு ரெண்டு இல்ல, அத்தனை அத்தனை மாற்றங்கள் வந்து அழகா அப்படி இதுக்கு அடுத்தது இது, இதுக்கு அடுத்தது இது மட்டும் இல்லாம உணவு முறையும் மாத்திட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாருக்கும் ரொம்ப அழகா ஷேர் பண்ணீங்க. Thank you so much madam, நீங்க டைம் எடுத்துட்டு வந்ததுக்கு.